வாழ்க வளமுடன். தண்டுவட சுத்தி பிராணாயாமம் என்பது தனித்த ஒரு பயிற்சியாக மட்டுமே இருந்து வந்தது. குண்டலினி யோகத்தில் இணைந்து தீட்சை பெற்று ஆக்கினையில் உயர்த்தி தவம் செய்த அன்பருக்கு அதன் அடுத்த நிலையாகிய இறங்குபடி தவம் என்ற சாந்தி தவம் தீட்சை பெறுவதற்கு முன்னால் இந்த தண்டுவட சுத்தி பிராணாயாமம் பயிற்சியாக சொல்லித்தரப்படும். ஏனென்றால் குண்டலினி சக்தியானது தண்டுவடத்தின் வழியாகவே மூலாதாரத்தில் இருந்து ஆக்கினைக்கும், அதுபோலவே ஆக்கினையில் இருந்து மூலாதாரத்திற்கும் வரும். இந்த பாதை முக்கியம்.
எனவே இந்த தண்டுவடத்தில் இருக்கும் மற்ற 4 ஆதார மையங்கள் எந்தவித தடையும் ஏற்படுத்திவிடக் கூடாது. அப்படி தடை உண்டாகுமானால் ஆக்கினை தவமும் சிறக்காது, சாந்தி தவமும் சிறப்பாகாது. அதனால் உடலுக்கும் மனதிற்கும் சிக்கல் உண்டாகலாம். அது இயல்பான வாழ்க்கை முறையை துன்பத்திற்கு உள்ளாக்கலாம். இதனால்தான் ஆக்கினை தவத்திற்கு பிறகு சாந்தி தவ தீட்சைக்கு முன்பு தண்டுவட சுத்தி பிராணாயாமம் பயிற்சி வழங்குவார்கள். இதன் நோக்கம் நம்முடைய தண்டுவடம் தடையின்றி இருக்க வேண்டும் என்பதற்காகவே. இது மிக எளிமையானது.
மூச்சை அதன் இயல்பிலேயே வைத்துக் கொள்கிறோம். ஆனால் அந்த மூச்சை ஆக்கினை சக்கர மையத்திற்கு ஏற்றியும் மூலாதார சக்கர மையத்திற்கு இறக்கியும் செய்கிறோம். முக்கியமாக நம் நினைவு இந்த மூச்சோடு கலந்திருக்க வேண்டும். பெரும்பாலான அன்பர்களுக்கு சாந்தி தவத்தின் பலன் சரியாக கிடைப்பதில்லை. பரபரப்பான உணர்ச்சி வசப்பட்ட வாழ்க்கைச் சூழலில் ஆதார சக்கரமயங்கள் பாதிப்படைகின்றன. இவற்றை சரி செய்து கொள்ளும் நோக்கத்தில்தான் எந்த தவம் செய்யும் முன்பும் தண்டுவட சுத்தி பிராணாயாமம் வழக்கமாகியது. எனவே தொடர்வது நல்லதே.
தண்டுவட சுத்தி பிராணாயாமம் செய்யாமல் தவம் செய்யலாமா என்ற கேள்வி எழுமானால் அது உங்கள் யோக சாதனையின் தீவிரத்தையும் அனுபவத்தையும் பொறுத்தது ஆகும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் 10 ஆண்டுகளுக்கும் மேலான வகையில் காயகல்பம், உடற்பயிற்சி, தவம், ஆராய்ச்சி என்ற நிலையில் உள்ள அன்பருக்கு தண்டுவட சுத்தி பிராணாயாமம் செய்ய வேண்டியது இருக்காது. நிச்சயமாக அந்த தடைகளை முன்னமே தீர்த்து மிகச்சரியான இயக்க நிலைகளை பெற்றிருப்பார். நினைத்த நொடியில் ஆக்கினைக்கும் மூலாதாரத்திற்கும் பழகியிருப்பார் என்பதும் உண்மை. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.